ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வந்து அந்த ரேங்கிங்கில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் வந்து இருந்தாலுமே கூட நான் வந்து கிங்கு கிடையாது, என்னை வந்து கிங் பாபர் அசாம் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க, கிங்குன்னா அது வந்து virat kohli தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாபர் அசாம் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து KOHLIயை பற்றியும் அந்த கிங்குங்கிற வார்த்தையை பற்றியும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து ஐசிசி ரேங்கிங் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓடிஐ ரேங்கிங்கில் அந்த முதல் பத்து இடத்துக்குள்ளே நாலு இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அதில் வந்து பத்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்திருக்காரு. அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காரு. இப்போ வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணு போட்டியிலையுமே வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்தாரு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வந்து முன்னேறி இப்போ வந்து பத்தாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல ரஹ்மனுல்லா குர்பாஸ் இருக்கார். இவர் வந்து எந்த சேஞ்சும் வந்து கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல சாய் ஹோப் வந்திருக்காரு. ஏழாவது இடத்துல டேரில் மிச்சல் வந்திருக்காரு. இவங்களும் வந்து எந்த ஒரு சேஞ்சும் வந்து கிடையாது. ஆறாவது இடத்துல வந்து virat kohli இருக்கார். ரெண்டு இடம் வந்து பின்தங்கி இருக்கார். ஏன்னா வந்து virat kohli முதல் ஓடிஐ கேமில் வந்து ஆடலை, ரெண்டாவது ஓடிஐலையும் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, மூணாவது ஓடிஐயில் மட்டும்தான் ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார். இதனால் ரெண்டு இடம் பின்தங்கி எழுநூற்றி இருபத்தி எட்டு புள்ளிகள் வாங்கி ஆறாவது இடத்துல வந்திருக்காரு. அஞ்சாவது இடத்துல கிளாசன் வந்திருக்காரு. கிளாசன் பொறுத்த வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்கார். நாலாவது இடத்துல ஹாரி டெக்டர் வந்திருக்காரு. எழுநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து rohit sharma இருக்கார். ரெண்டாவது இடத்துல சுப்மன் கில் இருக்கார். ரெண்டாவது இடத்துல தான் ஹிட்மேன் இருந்தார். ஹிட்மேனை பின்னுக்கு தள்ளிட்டு அந்த இடத்த இப்போ வந்து சுப்மன் கில் வந்து பிடிச்சிருக்காரு. சேஞ்சஸ்னு வித்தியாசம்னு பார்க்குறப்ப rohit sharma எழுநூற்றி எழுபத்தி மூணு புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சுப்மன் கில் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஒரு புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காரு. கில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்க காரணத்தினால ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. முதல் இடத்துல எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. பாபர் அசாம் வந்திருக்காரு. எழுநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இடையான வித்தியாசம் வந்து அஞ்சு புள்ளிகள் தான். அதுவும் வந்து ஒரு ஆறு புள்ளி. இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து சுப்மன் கில் வந்து பயங்கரமாக ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக முதல் இடத்தை பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓடிஐ ரேங்கிங்கில் முதல் இடத்துல பாபர் அசாம் தான் வந்திருக்காரு. ஆனால் பாபர் அசாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் யாருமே வந்து என்னை வந்து கிங்குன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. இப்போதைக்கு பாகிஸ்தான் டீமை பாபர் அசாம் வந்து லீட் பண்ணல, ரிஸ்வான் தான் பார்த்தீங்கன்னா வந்து லீட் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஒரு காலத்தில் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபர் அசாம் டீம் வந்து லீட் பண்ணார். பட் பெரிய ட்ராஃபி எதுவுமே வந்து வாங்கி கொடுக்கல. தொடர்ந்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க. ஒரு நிறைய விமர்சனங்கள் பாபர் மேலே உண்டானுச்சு. அதுக்கப்புறம் அவரே கேப்டன் பொறுப்புலேருந்து விலகி இப்போ ஒரு பிளேயராக வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் என்னை யாரும் வந்து கிங்குன்னு சொல்லாதீங்க அப்படின்னு பாபர் அசாம் சொல்லியிருக்காரு. cricket டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து கிங் அப்படின்னா அது வந்து virat kohli மட்டும்தான். அவர் வந்து எவ்வளவோ ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணிட்டார். அவரோட கம்பேர் பண்ணும்போது நான் ரொம்ப பின்தங்கி இருக்கேன். ஸோ நான் வந்து கடந்த காலத்தில் வந்து எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பாகிஸ்தான் அளவில் நான் பண்ணியிருந்தாலுமே கூட அந்த பாஸ்ட்டை பற்றி யோசிக்கிறதுக்கு நான் வந்து விரும்பலை. ஃப்யூச்சர் பற்றி தான் நான் வந்து யோசிக்க பார்க்குறேன். அதனால் அந்த கிங்குங்கிற வார்த்தையே வந்து கடுப்பாக இருக்குது. கிங் அப்படின்னா இப்போதைக்கு cricket டில் வந்து KOHLI மட்டும்தான், நான் வந்து கிங் வந்து கிடையாது. அதனால் என்னை வந்து கேமில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. நார்மலாக என்னை வந்து நீங்கள் வந்து பாபர் அசாம் அப்படின்னு கூப்பிட்டாலே வந்து போதும். இன்னும் வந்து KOHLI இடத்த பிடிக்கணும் அப்படின்னா நான் இன்னும் கடுமையாக வந்து உழைக்கணும், இன்னும் பல வருஷம் வந்து cricket ஆடணும், நிறையா ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணணும். அதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவரோட இடத்த நான் பிடிக்க முடியும். அப்படியே நான் பண்ணி அவர் இடத்துக்கு போனால் அவர் அதை விட இன்னும் டாப்பில் வந்து இருப்பார். அதனால் வந்து KOHLIயை என்னை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. அவரோட நான் என்றைக்குமே வந்து ஈக்குவல் ஆக முடியாது. கிங்குனா அது வந்து KOHLI மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி BABAR AZAM வந்து பேசியிருக்காரு. நன்றி.